வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம்
30.01.2022 ஞாயிற்றுக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம்
17ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:36.
நல்ல நேரம்
காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 3:30 முதல் 4:30 வரை.
கௌரி நல்ல நேரம்
அதிகாலை 1:30 முதல் 2:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை.
ராகு காலம்
மாலை 4:30 முதல் 6 மணி வரை.
குளிகை காலம்
பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை.
யமகண்டம்
நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று மாலை 4:04 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:03 வரை மூலம், பின்பு இரவு 11:32 வரை பூராடம், பின்பு உத்திராடம். சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது,
தனுசில் சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சந்திரன்.
மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம்.
இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் 4 கிரக சேர்க்கையாக சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசியை குரு பார்க்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான கிரக அமைப்பாகும். ராசி அதிபதி சுக்கிரனும் மூன்றாம் இடத்தில் 4 கிரக சேர்க்கையோடு உள்ளது மிகச்சிறந்த அமைப்பாகும். மேலும் சுக்கிரன் 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு ஆனந்தமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனதில் இருக்கும் அனைத்து கவலைகளும் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவதால் உங்களது மனம் லேசாகக்கூடிய, மனக்கவலைகள் நீங்கி மனம் புத்துணர்வு அடையக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு எது நன்மை பயக்கும் என்ற, எந்தெந்த விஷயங்கள் நன்மை பயக்கும் என்ற உண்மை உங்களுக்கே தெரியும். எனவே இன்றைய தினம் உங்களது மனதிற்கு சரி என்று படும் அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் வலுவாக, தைரியமாக விரைந்து முடிவெடுக்கலாம். விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் உண்டு. விளைவுகள் எதுவாக இருந்தாலும் அதை ஏற்க தயாராக இருங்கள். இன்றைய தினம் நீங்கள் வருங்காலத்தில் நல்ல வருமானம் தரக்கூடிய கூடுதல் பணம் எதிர்காலத்தில் கிடைக்கும் வகையில் சில சேமிப்பு திட்டங்களை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் சாதனைகள் செய்து உங்களை பெருமைப்பட வைக்கும் ஒரு அருமையான தினமாக அமைய பெறுவீர்கள்.
இன்றைய தினம் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சூட்டுவது உங்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல பலனை தரும். எனவே அருகில் விநாயகர் கோயில் இருந்தால் கண்டிப்பாக அருகம்புல் மாலை செய்து விநாயகருக்கு சூட்டுங்கள். நல்ல மனமகிழ்ச்சியை பெறுவீர்கள். இன்றைய தினம் அம்பிகை வழிபாடும் நல்ல ஒரு பலனை தருவதாகவே அமையும். உங்களது வாழ்க்கையில் சில முக்கிய நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தை தருவதாக நடக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் உங்களது மனம் மேலும் புத்துணர்வடையும். மேலும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இன்றைய நாளை பிரகாசமாக ஆனந்தமாக மாற்ற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மற்றும் மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் மனம் விட்டு பேசுவது உங்களுக்கு உங்களது மனத்தை லேசாக்க உதவும். இதனால் உங்களது மனபாரங்கள் நீங்கி மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சிறந்த தினமாக இன்றைய தினம் நீங்கள் மாற்றிக்கொள்ள உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் உரையாடலை மேற்கொள்ளுங்கள். அவர்கள் சந்திப்பு உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு பலனை தரும். இதய துடிப்புகள் அதிகமாகும் ஒரு நல்ல ஆனந்தமான தினமாக இன்றைய தினம் பிரகாசமாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கான இலவச நேரம், அதாவது உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஆக்கப்பூர்வமான சில வேலைகளை செய்வதற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் ஒயிட் மற்றும் சில்வர். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 5. குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது தோன்றினாலும் அது மறைந்துவிடும் என்பதால் உங்களுக்கு கவலைப்பட தேவையில்லை. மேலும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களது வேலைகளில் உதவிகள் செய்து உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவதால் குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி ஆகியவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். தொழிலை பொறுத்தவரை இன்றைய தினம் பரபரப்பாக தொழில் இயங்கும். எதிர்பார்த்த நல்ல லாபங்களை நீங்கள் தொழிலில் பெற முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் வளர்ச்சிகள் பெற வாய்ப்புகள் அதனால் உண்டு. லாபங்கள் அதிகரிக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி மற்றும் மன கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இருப்பினும் இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று நிதானத்துடன் செயல்படுவது அவசியம். அவசரப்பட்டு எந்த விதமான கொடுக்கல் வாங்கல் நிகழ்ச்சிகளையும் நீங்கள் செய்ய வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்சன் இன்றைய தினம் நீங்கள் சற்று பொறுமையுடன் யோசித்து செயல்படுவது உங்களுக்கு மிகச்சிறந்த பயனை தரும். இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையப்பெறுவீர்கள். இருந்தாலும் உங்களது வேலைகளில் சற்று கவனம் தேவை. வீண் பேச்சுகள் உங்களது வேலையை கெடுத்துவிடும். இதனால் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் அலுவலக பணிகளில் கவனமாக இருங்கள். தொழில் செய்பவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த நல்ல லாபங்கள் கிடைப்பதால் மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதன் காரணமாக புதிய வாகனம் அல்லது புதிய ஆடைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விலை உயர்ந்த சில ஆபரணங்களை வாங்குவதற்கும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கும் இப்பொழுது உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக இன்றைய தினத்தில் நமது துலாம் ராசி என்பவர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம் அதிர்ஷ்ட எண்ணை நான் வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன்.
நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்தால் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே மீண்டும் நமது வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்தால் மட்டுமே முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் சுபகாரியம் குறித்த அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் நீங்கள் நடத்தலாம். சுபகாரிய பேச்சுகள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் இதுவரை உங்களது சொத்துக்களில் இருந்து வந்திருந்த உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் இருந்து வந்திருந்த தடைகள் அகன்று உங்கள் கைக்கு வரும். உங்களுக்கு பாகப்பிரிவினை சம்பந்தமான ஏதாவது தடைகள் இருந்தாலும் அது நீங்கிவிடும். இதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் உங்களது சொத்துக்கள் மூலமாக அதிகரிக்கும். உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் கிடைப்பதால் உங்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரமும் மேம்படும் ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் ஏதேனும் சில விஷயங்களை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு அதனை நினைத்து பயந்து கொண்டு ஒரு பிரமை பிடித்தவர் போல் நீங்கள் இருக்கலாம். அது நாள் முழுவதும் தொந்தரவு செய்யக்கூடும். எனவே இதிலிருந்து விலகி இருக்க உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் கலந்து பேசி உங்களது ஐயங்களை தெளிவுபடுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை அளிக்கும் என்பதை மறவாதீர்கள். தினம் நீங்களே ஆச்சரியப்படத்தக்க வகையில் வெளிநாட்டிலிருந்து சில நல்ல செய்தி கிடைக்கப்பெறும். இதன் மூலமாக உங்களுக்கு குதூகலம் அடையக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்று அமையும். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நீங்கள் நினைத்தபடியே நல்ல ஒரு ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது புதிய முயற்சிகளில் உங்களது வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல முடிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரித்து காணப்படும் நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. தேவையான உதவிகள் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக கிடைக்கப்பெறுவதால் உங்களது மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அவர்கள் உங்களது உடன் பிறந்தவர்கள் ஒரு ஊன்றுகோலாக இருந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். மேலும் இன்றைய தினம் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிப்பதால் இல்வாழ்க்கை இனிமையாகும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்துமே இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக முடிக்கக்கூடிய யோகமான தினமாக அமையப்பெறுவதால் அனைத்து காரியங்களிலும் இன்றைய தினம் நீங்கள் நேர மேலாண்மையுடன் முயற்சி செய்யுங்கள். அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய விதமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொண்டால் மிகச்சிறந்த நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டால் நீங்கள் நிறைய சாதிக்க முடியும் என்பதை மறவாதீர்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.